நேற்று லக்னோ சூப்பர் ஜெயின்ஸுக்கும் SRHக்கும் மேட்ச் நடந்துச்சு. இந்த மேட்சை பற்றி சொல்கிறதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. ஏன்னா லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் ரொம்பவே மோசமாக விளையாடி 165 தான் அடித்தாங்க. ஆனால் அதை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரெண்டு பேரும் டிராவிஸ் ஹெட்டும் அபிஷேக் சர்மாவும் 9.4 ஓவரில் அந்த 165 ரன்னை சேஸ் பண்ணி விக்கெட்டை விடாமல் 10 விக்கெட்டில் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இதனால் அவங்க பிளே ஆஃப் போகிறதுல கொஞ்சம் பெரிய சிக்கலாயிருச்சு. அதனால் அவங்க LSGயோட ஓனர் வந்து நேற்று மேட்ச் நடக்கும்போதே ரொம்ப அப்செட்டாக தான் இருந்தார். மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் கிரவுண்டுக்குள்ளேயே வந்து KL ராகுலை கண்டபடி திட்டியிருக்காரு. அந்த வீடியோவும் நேற்று ஸ்டார் ஸ்போர்ட்ஸ்லேயே லைவ்லேயே வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஓனர், ஏற்கனவே தோனியே அவங்க அப்யூஸ் பண்ணவங்க தான் அவங்க ஓனராக இருந்தப்போ, பூனேக்காக தோனி விளாண்டப்போ. ஸோ அவங்க இவ்வளோ டென்ஷனாக இவ்வளோ பிளேயர்ஸ் எப்படி பண்ணுவாங்கன்னா அவங்க டீமே எடுக்க தேவையில்ல. ஸ்போர்ட்ஸ்னால் வின்னிங் இருக்கும், தோல்வி இருக்கும். ஸோ CSK கூட 2 சீசன் பிளே ஆஃப் வராமல் இருந்திருக்கு. ஆனால் நம்ம ஓனர்ஸ் எப்படி இருந்திருக்காங்கன்னு பார்க்கணும். ஸோ மற்ற டீம்லாம் இப்படி தான் இருக்காங்க. CSK எவ்வளோ பரவாயில்ல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள்.